யாழிசையாழியின் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் கோச்செங்கட் சோழ நாயனார் பற்றித்தான் காணவிருக்கின்றோம். தில்லை நடராசன் நடனம் புரியும் பஞ்சபூத தலங்களில் ஒன்றான சிதம்பரத்தில் கார்த்திகை மாதம் மிருகஷீடம் நன்னாளில் சோழர் குல மரபில் தோன்றியவர் கோச்செங்கட் சோழன் எனும் புகழ்பெற்ற மன்னர். இதோ இவர் பிறந்த கதையை காண்போம். சோழ அரசன் சுபதேவன் கமலதேவி தம்பதிகளுக்கு பல ஆண்டுகளாக குழந்தை இல்லாத நிலை. அரச வாரிசில்லையே என வேதனையடைந்தனர். தில்லை நடராசனை வணங்கினால் குழந்தை பேறு உண்டாகும் என்ற நம்பிக்கை அரசருக்கு ஏற்பட தம்பதிகள் அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் என்று போற்றப்படும் தில்லையை அடைந்தனர். சிவபெருமானுக்குரிய விரதங்கள் இருந்து மக்கட்பேறு வேண்டி அவர் முன் கண்ணீர் மல்க வேண்டினர். ஈசன் மனமிறங்கி தனக்கு பலகாலம் தொண்டாற்றி யானையின் பகையால் இறந்து போன சிலந்திக்கு மறுபிறவி கொடுக்க வேண்டி கமலவதியின் மணிவயிற்றில் ஆண் பிள்ளையாக உருவாக்கினார். அரசியின் பிரசவ காலம் நெருங்கியதை அரண்மனை ஜோதிடர்கள் கணித்தனர். அப்போது மருத்துவச்சியிடம், இன்னும் ஒரு நாழிகை கழித்து குழந்தை பிறந்தால் அவன் சைவ சமயத்தை உயர்த்தும்படியாகவும் சோழ சாம்ராஜ்யத்தின் பெயரை உலகமே வியக்கும்படியாகவும் சிவபெருமானின் நாமத்தை உலகோர் அறியும்படியாகவும் செய்வான் என்று ஜோதிடர் கூற, இதை கேட்ட அரசி தன்னை ஒரு நாழிகை தலைகீழாக தொங்கும்படி கேட்டுக்கொள்ள அவ்வாறே செய்தனர். ஒரு நாழிகை கழித்து செங்கண்ணோடு ஆண் குழந்தை பிறந்தது. அக்குழந்தைக்கு செங்கண்ணன் என்று பெயரிட்டனர். இவன் பிறக்கும்போது தாய் கமலவதி இறந்தார். மகனுக்கு வில்வித்தை, வேல்வித்தை, குதிரை ஏற்றம், குலக்கல்வி ஆகியவற்றை சொல்லிக் கொடுத்து வளர்த்தார் சுபதேவன். அரசனாகும் தகுதிகளை மகன் பெற்றுவிட்டதை அறிந்த அரசர் அவனுக்கு முடிசூட்டிவிட்டு இறுதி காலத்தை தெய்வ வழிபாட்டில் கழிக்க அரண்மனையை விட்டு சென்றார் சுபதேவன். அரச பதவி ஏற்ற மன்னன் இறைவனின் ஆசியை பெற திருவானைக்கா கோவிலுக்கு சென்றார். சிவபெருமானை மனமுருகி வணங்க அரசன் தன் முற்பிறவியின் நிலையை அறிந்தார். திருவானைக்கா சிவதலத்தில் உள்ள நாவல் மரத்தின் கீழ் சிவலிங்கம் ஒன்றை உருவாக்கி அதனை வழிபட்டு வந்தார் உமாதேவியார்.
கைலையில் செய்த சிறு தவறுகளால் இரு கணநாதர்கள் சாபம் பெற்று ஒரு கணநாதர் யானையாகவும் இன்னொரு கணநாதர் சிலந்தியாகவும் பிறந்து பூமிக்கு சென்றார்கள். திருவானைக்காவில் இருந்த கோவில் லிங்கத்திற்கு ஆற்றிலிருந்து நீர் கொண்டு வந்து அபிஷேகம் செய்தது யானை. மரத்தின் மேல் உள்ள நாவலிலைகள் லிங்கத்தின் மேல் விழாமலிருக்க சிலந்தி வலை பின்னியது. இந்த சேவை தொடங்கியது. ஒரு நாள் யானை லிங்கத்தின் மேல் நீரபிஷேகம் செய்கின்ற போது சிலந்தியின் வலையை நாசமாக்கியது. மீண்டும் சிலந்தி வலையை கட்டியது. மறுபடியும் யானை வலையை சிதைக்க ஆத்திரம் கொண்ட சிலந்தி யானையின் தும்பிக்கை வழியாகச் சென்று கடிக்க யானை வலி தாங்காது அங்கும் இங்கும் ஓடி சுவர்களில் மோதி இறக்க கூடவே சிலந்தியும் சேர்ந்து இறந்தது. யானையோ கைலாயம் செல்ல சிலந்தி கோச்செங்கட் சோழனாய் பூமியில் பிறந்தது. கோச்செங்கட் சோழன் இறைவனுக்காக பல கோவில்களை கட்டி திறம்பட சிவபணிகள் செய்தான். திருவானைக்காவில் தான் இறைவனின் திருவருளை பெற்றதனால் அங்கு வெண்ணாவல் மரத்தோடு சிவபிரானுக்கு கோவில் எழுப்பினார். அரசனாக இருந்தாலும் சிவபணிகளையே சிவனடியார்களுக்கு செய்து வந்தார். தன் நாடு முழுவதும் சிவத்தலங்களை எழுப்பினார். இறுதியில் தில்லைவாழ் திருநடனத்தை பார்க்கச் சென்றார். தனது காலத்தை தில்லையிலேயே கழிக்க முடிவு செய்தார். தில்லை நடராஜனுக்கு சேவை செய்தவாறே மாசி மாதம் சதய நாளில் இறைவனோடு ஒன்று கலந்தார். திருச்சிற்றம்பலம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.